வணக்கம். கதையின் பெயர் காலம் முழுவதும் காத்திருப்பேன். அத்தியாயம் இரண்டு. சென்னைக்கு வேலையை மாற்றிக்கொண்டு வந்துவிட வேண்டும் என்பது நித்யானந்தத்தின் தாய் பார்வதியின் யோசனை. ஆசைக்கு ஒரு மகள், ஆஸ்திக்கு இரண்டு பிள்ளைகள் என்று குடும்பத்தை குறுக்கிக் கொண்டு விட்டிருந்த மகராசி. அவள் வீட்டில் அவள்தான் ராணி. கணவன் வாக்கீசன் வாயை திறக்க தெரியாத சாது. மேலும் வேலை நின்று ஓய்வடைந்த பின்னர் தானுண்டு நாள் ஏடுகள் உண்டு என்று பத்திரிகையில் மூழ்கிப்போய் மூக்கில் நழுவும் மூக்கு கண்ணாடியை அடிக்கடி சரி செய்து கொண்டு வாயில் வராந்தாவில் கிடக்கும் நாற்காலியோடு நாள் முழுவதும் கட்டுண்டு கிடக்கும் ஆசாமி. வேலைக்கு சாப்பிட வரச் சொல்லி மனைவி குரல் கொடுத்தால்தான் எழுவார். பசிக்குது, ஒரு தோசை வாத்து தர முடியுமா? பூரி உருளைக்கிழங்கு சாப்பிட ஆசையா இருக்கு, செய்து தருவியா? மனிதர் வாயை திறந்து மனைவியிடம் கேட்டதே இல்லை. காலை இந்த வேளையில்தான் காஃபி பலகாரம், பகல் சாப்பாடு இந்த நேரத்தில்தான், பிறகு மாலை தேநீர், இரவு சாப்பாடு எல்லோருக்கும் ஒரே சமயம் என்று அட்டவணை போட்டது போல பார்வதியின் அதிகாரம் தூள் பறக்கும். எல்லாரும் ஒத்துப்போவதை தவிர வேறு வழி கிடையாது. என்ன தினங்களில் என்ன விதமான சமையல் என்பது கூட அம்மாவின் திட்டம். ஐயாவுக்கு அங்கே எந்தவித அதிகாரமும் கிடையாது. பென்ஷன் பணத்தை கொண்டு வந்து மனைவியின் கையில் கொடுத்துவிட்டு நண்பர்களை பார்க்க போக பஸ் பயண செலவுக்கு காசுக்காக அவளிடம் கை நீட்டி வாழ வேண்டிய நிர்பந்தம் வாகீசனுக்கு. வீட்டில் உள்ள அனைவரையும் ஆட்டி படைத்த பார்வதியின் அட்டகாசத்தை வெறுத்த மூத்த மருமகள் தன் கணவனுக்கு வேப்பிலை எடுத்து அவனை சென்னையிலிருந்து கிளப்பிக் கொண்டு டெல்லிக்கு போய்விட்டாள். இத்தனைக்கும் அவளாக பொருத்தம் பார்த்து தன் மகனுக்கு திருமணம் செய்வித்த மருமகள் அவள். காதலித்து கல்யாணம் செய்து கொண்டான், பெண்டாட்டி தாசனாகிவிட்டான் என்று புலம்ப முடியாது வாயை அடைத்துக் கொண்டிருந்தாள். ஆனால் வயிறு எரிந்தது. வேலை செய்த மகன் மருமகள் இருவரிடமும் மாதம் முதல் தேதியன்று தண்டல் செய்தது போல இப்போது அவளால் அவர்களிடமிருந்து பணத்தை பறிக்க முடியவில்லை. இங்கே விலைவாசி எக்கச்சக்கம், உங்களுக்கு எதுவும் அனுப்ப இயலவில்லை என்று பயப்படாது பதில் போட்டு விட்டான் பெரிய மகன் செந்தில்நாதன். இளைய மகனுக்கு இன்னமும் திருமணமாகவில்லை. அவனது கல்யாணத்தில் கிடைக்கப் போகும் வரதட்சணையைத்தான் பெண் நிர்மலாவின் கல்யாணத்திற்கு என்று மனதிற்குள்ளே ஒதுக்கி வைத்திருந்தாள். பம்பாயில் இருந்த போதும் நித்யானந்தத்தின் வீட்டு செலவுக்கு அம்மாவுக்கு கணிசமான தொகையை அனுப்பி வந்தான். கரும்பை வேரோடு தின்ன ஆசைப்பட்டாள் பார்வதி. அவளது ஆசை அடங்கவில்லை. மகனுக்கு வேலை உயர்ந்துவிட்டது என்று கடிதம் மூலம் தெரிந்து கொண்டதும் சம்பளமும் அதிகம் கிட்டும், வீடு, கார் போன்ற வசதிகளை கம்பெனி அவனுக்கு வாரி வழங்குமே, அவற்றை அவளும் அனுபவிக்க வேண்டாமா?
பக்கத்து வீட்டு பங்கஜம் கொய்யாப்பழம் வாங்க தன் மகனுக்கு அலுவலகம் கொடுத்திருக்கும் காரில் கொத்தவால் சாவடிக்கு போய் வரவில்லையா? சினிமா, நாடகம், சிநேகிதிகளை போய் பார்த்து வருவதற்கு என்று எல்லா விஷயங்களுக்கும் ஆபீஸின் உபயமான காரில் அவள் ஜம் என்று பவனி வருகிறாளே. பக்கத்தில் வசித்த ஓட்டுக்கூரை வீட்டிலிருந்து அவள் குடும்பம் பங்களா ஒன்றுக்கு மாறிவிட்டதே. பங்கஜத்தின் மகனை விட நித்யானந்தம் அதிகம் படித்தவன், பெரிய வேலையில் இருக்கிறவன். அவனை விட ஒருபடி மேலாக வாழ்ந்து காட்ட வேண்டாமா? மகன் வந்ததும் உடனடியாக வீடு மாற முடியாதே என்று சில நாட்களுக்கு முன்னதாகவே வீடு தேடும் படலத்தில் ஈடுபட்டிருந்தாள். உயர் மட்டத்து மக்கள் வசிக்கும் காலனி ஒன்றில் தனி வீடு, சிறு தோட்டத்துடன் மூன்று படுக்கையறை கொண்ட நவீன பாணியில் கட்டப்பட்ட புத்தம் புதிய வீடு கிடைத்துவிட்டது. வாடகையை கேட்டு குலை நடுங்கி போனாள். முதலில் கம்பெனி கொடுக்கப் போகிறது, நமக்கேன் கவலை என்று மனதை சமாதானம் செய்து கொண்டாள். மகன் சென்னைக்கு வந்து குடியேறுவதற்குள் வீட்டிற்குள் குடிபுக ஏற்பாடுகள் செய்துவிட்டாள். நித்யானந்தன் இரண்டு நாள் லீவ் எடுத்துக் கொண்டு வந்து தாயாருக்கு உதவி செய்தான். பங்களா போன்ற வீட்டில் வசித்தால் மட்டும் போதுமா? அதை அலங்கரிக்க சோஃபா, நாற்காலிகள், படுக்கை அறைகளில் கட்டில்கள், பீரோக்கள், கலர் டெலிவிஷன் என்று மடமடவென்று தங்களது நிலைமையை உயர்த்தி கொண்டு விட்டாள் பார்வதி. பாவம் நித்யானந்தன், அவனது வங்கி சேமிப்பு அதே வேகத்தில் குறைந்து போயிற்று. போதாததற்கு கம்பெனியிலிருந்து ஒரு சிறு தொகை கடன் வாங்கிவிட்டிருந்தான். ஆனாலும் பார்வதிக்கு ஒரு பெரும் குறை. மகன் வேலை செய்த நிறுவனத்தில் அப்படி ஒரு கண்டிப்பான சட்டம். கம்பெனி தருகின்ற காரை ஊழியர்கள் மட்டுமே உபயோகிக்கலாம். வீட்டார்கள் வெங்காயம் வாங்கவும் சினிமா பார்க்கவும் குஷாலாக கிளம்பி காரில் ஏறிக்கொண்டு கடைத்தெருவை சுற்றக்கூடாது. பங்கஜத்தை போல கம்பெனி காரில் ஊரை சுற்ற முடியவில்லையே என்று உள்ளூர குமைந்தாள். தன் சொந்த உபயோகத்திற்கு அவன் பம்பாயில் உபயோகித்துக் கொண்டிருந்த ஸ்கூட்டரை நித்யானந்தம் சென்னைக்கு கொண்டு வந்திருந்தான். முதல் நாள் வேலைக்கு கிளம்பும் முன் பார்வதி பக்கத்திலிருந்த சித்தி விநாயகருக்கு அவன் பேரில் அர்ச்சனை செய்துவிட்டு வந்திருந்தாள். சென்னை அலுவலகம் பம்பாயைப் போலவே பெரியதாம். இங்கே நிறைய பெண்கள் வேலை செய்கிறார்களாம். அம்மா ஆரம்பித்தாள். அவன் என்ன பச்சை குழந்தையா? இருபத்தெட்டு வயதை கடந்துவிட்ட இளைஞன். அவனிடம் அம்மா அலுவலகத்தில் தான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று ஆரம்பிக்கிறாங்களே. உள்ளூர எரிச்சல் பட்டான். இந்த காலத்தில் வேலைக்கு போகிற பெண்கள் லேசுப்பட்டவர்கள் இல்லை. அம்மா, என் அண்ணி கூட வேலைக்கு போகிறவங்க தானே. உன் அண்ணி கல்யாணமானவள். மேலும் உன் அண்ணன் கண்டிப்பானவன். கணவன் குணம் தெரிஞ்சு அவள் அடக்கமா நடந்துக்கிறா. நம் வீட்டு பெண்களை தவிர மற்ற எல்லோரும் பொல்லாதவங்கன்னு நினைக்கிறீங்கம்மா. கோட்டை எடுத்து மாட்டிக்கொண்டு தன் உருவத்தை கண்ணாடியில் பார்த்தபடி புன்முறுவலுடன் கேட்டான் மகன்.
பிள்ளையை காலோடு தலைவரை பெருமையாக பார்த்தாள் பார்வதி. கோட்டு சூட்டு டை அலங்காரத்தில் அவன் கம்பீரமாக தெரிந்தான். நிறத்திலும் சாயலிலும் தன்னை கொண்டு பிறந்திருக்கிறான் நித்யானந்தன் என்று அவளுக்கு எப்பொழுதும் ஒரு தனி பெருமை. மூத்தவனைப் போல எதிர்த்து பேசுகிறவன் இல்லை, கொஞ்சம் பிடிவாதக்காரன் அவ்வளவே என்று அம்மாவின் கணிப்பு. தன் பேச்சுக்கு கட்டுப்படும் நல்ல பிள்ளை என்றுதான் பார்வதி பல எதிர்பார்ப்புகள், நம்பிக்கைகள் எல்லாவற்றையும் மனதில் உருவாக்கி கொண்டிருந்தாள். இரு, காரை எடுக்க முன்ன வாசல்ல போய் பார்த்துட்டு வரேன். பார்வதி பதற்றமாக தோட்டத்தை தாண்டி கேட்டை அகல திறந்து வெளியே எட்டி பார்த்தாள். விநாயகர் கோவிலிலிருந்து பிரசாத குடையுடன் கோடாலி முடிச்சில் மல்லிகை பூச்சாரத்தை சொருகிக் கொண்டு நெற்றி நிறைய குங்குமம் இடையே அலங்கரித்த காஞ்சிபுர பட்டுச் சேலையுமாக நடுவயதை தாண்டி விட்டதொரு சுமங்கலி பெண் நடந்து வருவதைக் கண்டாள். சீக்கிரம் கிளம்பு, நல்ல சகுனம். மகிழ்ச்சியுடன் மகனுக்கு உத்தரவு கொடுத்தாள். தெருவில் இறங்கி கார் நெடுஞ்சாலைக்குள் மறையும் வரை நின்று பார்த்து கொண்டுதான் உள்ளே திரும்பினாள். சென்னையிலே வளர்ந்து படித்து ஆளானவன்தான் நித்யானந்தன். நகரத்தின் மூலை முடுக்குகள் எல்லாம் அவனுக்கு தெரிந்தவைதான். ஆனாலும் சில ஆண்டுகள் பம்பாயில் வேலை பார்த்துவிட்டு திரும்பி வந்தவனுக்கு நகரம் புது முகம் பூண்டுவிட்டது போன்றதொரு பிரமிப்பு. எங்கு பார்த்தாலும் காளான் போல கட்டடக் குவியல். அண்ணா சாலையின் போக்குவரத்து நெரிசலில் நீந்திக் கொண்டு தம்புச்செட்டி தெருவுக்குள் மெல்ல காரை விட்டான். கொஞ்ச தூரம் காரை செலுத்திய பின் இடது பக்கம் ஓடிய குறுகலான சந்தில்தான் ஹரிகிருஷ்ணன் அண்ட் சன்ஸின் கட்டடம் தென்பட்டது. தெரு வழக்கம் போல சென்னையில் குறுகிய சந்தின் அத்தனை அசுத்தங்களையும் தாங்கிக் கொண்டு மழையில் சேராகி கால் வைக்க முடியாதபடி ஒரே சகதியாக தென்பட்டது. காரை ஓட்டிச் சென்று கட்டடத்தின் கீழே கார்கள் வைக்க ஒதுக்கப்பட்டிருந்த இடத்திலே நிறுத்திவிட்டு மெல்ல நடந்து லிப்ட் அருகே வந்தான். உரம் விற்பனை செய்த பிரபலமானதொரு நிறுவனம். அந்த கட்டடத்தின் கீழ்ப்பகுதி ஒரு பக்கம் கார்கள் ஒதுக்கும் இடமாகவும் மற்றொரு பகுதி மொத்த வியாபார கிடங்காகவும் உபயோகிக்கப்பட்டது. முதல் தளத்தில் சில்லறை விற்பனை அலுவலகமும் சேகரிப்பு அறைகளும் இருந்தன. இரண்டாவது தளத்தில்தான் அலுவலகம் முழுவதுமாக செயல்பட்டது. ரிசப்ஷனை தாண்டித்தான் கணக்கு வழக்கு பகுதி. அதற்கப்பால் மேனேஜரின் அறை. அந்த அறையை தாண்டி அடுத்ததாக இருப்பது மேனேஜிங் டைரக்டரின் அறை. ஹரிகிருஷ்ணன் மாதத்திற்கு ஒரு முறை அல்லது இரண்டு முறை சென்னை அலுவலகத்தை பார்வையிட வருவார். சில சமயம் அலுவலர்களுடன் விற்பனையை விருத்தி செய்யும் முறைகள் பற்றி பேசுவது வழக்கம். மூன்றாவது தளத்தில் இருந்த பெரிய ஹால்தான் அப்படிப்பட்ட கூட்டங்களுக்கு உபயோகிக்கப்பட்டது. இத்தனை விவரங்களையும் தலைமை கணக்கர் துரைசாமி அவனுக்கு விரிவாக முன்கூட்டியே கடிதத்தில் தெரிவித்து விட்டிருந்ததால் அவனுக்கு தான் ஏற்கனவே வேலை செய்த இடத்திற்குள் புகுவதை போன்ற பிரம்மை ஏற்பட்டது. லிப்டிலிருந்து இரண்டாவது தளத்தில் வெளிப்பட்டான். அரைவட்டமான சன்மைக்காய் இழைத்த மேஜைக்கு பின்னால் நின்ற அழகிய பற்கள் பளிச்சிட கண்கள் பளபளக்க புன்முறுவலித்து கைகூப்பி வணக்கம் என்றாள். பதிலுக்கு தலையசைத்து வணக்கம் தெரிவித்து தனது பிரீஃப்கேஸுடன் நடந்தான்.
மேனேஜர் என்று பொன் எழுத்தில் மேல் பகுதி கண்ணாடியில் பொறிக்கப்பட்ட அறையின் கதவை அவனுக்காக அலுவலக பையன் திறந்துவிட உள்ளே நுழைந்தான். பம்பாய் அலுவல அறையைப் போலவே ஏசி அறை, சுழல் நாற்காலி, சன்மைக்காவில் முகம் தெரிந்த மேஜை, சிவப்பு வெள்ளை வண்ணங்களில் தொலைபேசிகள், கால் புதையும் ரத்ன கம்பளம் விரித்த தரை. அந்த வேலைக்கு வேண்டிய பந்தாக்களுடன் மேனேஜரின் அறை அவன் வரவிற்காக காத்திருந்தது. மேஜை மீது பெட்டியை வைத்துவிட்டு அவன் திரும்புவதற்குள் லேசாக அறையின் கதவு தட்டப்பட்டது. தலைமை கணக்கர் துரைசாமி மெல்ல தலையை நீட்டினார். அவர் வேலையில் ஓய்வடைய இன்னும் இரண்டே ஆண்டுகள் தான் இருந்தன. மனிதன் நாயைப் போல நன்றியோடு அந்த நிறுவனத்தில் உழைத்துக் கொண்டிருப்பவர். உஷ்ணமானி போல எல்லோருடைய குண விசேஷங்களை அளந்து வைத்துக் கொண்டிருப்பவர். நெற்றியில் விபூதி பட்டையும் நடுவே குங்குமப்பொட்டும் நரைத்த கிராப்பு தலையும் தொளதொளவென்ற வெள்ளை சட்டை பேண்டில் மனிதர் அலுவலகத்து அத்தனை பேரிடமும் தனி மதிப்பை தட்டி கொண்டு விட்டிருந்தார். குட் மார்னிங் சார், நான் தான் துரைசாமி, இந்த பகுதியின் ஹெட் கிளார்க்கு. உங்களது நேரத்தை கொஞ்சம் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. கடிதத்தில் எழுதியிருந்த பாங்கினைப் போலவே மனிதர் அடக்கமாக காணப்பட்டார். பார்த்த உடனேயே நித்யானந்தத்திற்கு அவரை மிகவும் பிடித்துவிட்டது. குட் மார்னிங், உள்ள வாங்க சார், உபசரித்தான். இந்த செக்ஷன்ல உள்ளவங்களை உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்த வேண்டிய முறை, தயவு செஞ்சு என்னோட வர முடியுமா? அப்படியே செய்கிறேன். புன்முறுவலித்தபடி தனது உடையை சரி செய்து கொண்டு இடது கையால் கிராப்பு முடியை லேசாக ஒதுக்கியபடி அவன் வெளியே வந்தான். கணக்கு வழக்கு பகுதியில் பனிரெண்டு ஊழியர்கள் இருந்தார்கள். அவர்களில் நான்கு பெண்கள். எல்லோரும் அவனைக் கண்டு எழுந்து நின்றனர். பொதுவாக எல்லோருக்கும் குட் மார்னிங் சொல்லிவிட்டு துரைசாமியை தொடர்ந்தான். ஒவ்வொருவரின் பெயரையும் சொல்லிவிட்டு அவனது வேலையை விவரித்து அவனுக்கு நிதானமாக அறிமுகம் செய்து வைத்தார் துரைசாமி. மிஸ் மாயா தட்டெழுத்தார். மிஸ் தேவகியும் தட்டெழுத்தர். மிஸ் சாரதா கணக்கர். இங்கே வந்து சேர்ந்து சில மாதங்கள் தான் ஆகின்றன. இவர்தான் மிஸ் சுகன்யா. போன மாதம் பதவி உயர்ந்து எனக்கு உதவி கணக்கராக பணிபுரிகிறார். அதற்கு மேல் அவர் சொன்னது எதுவும் நித்யானந்தத்தின் காதுகளில் கேட்கவில்லை. தாயாரின் எச்சரிப்பை மறந்து போனான். கால்கள் தரையில் வேரூன்றி விட்டதை போன்ற வியப்பில் எத்தனையோ காலமாக அவளை பார்த்து பழகிவிட்ட அனுபவம் போன்றதொரு திகைப்பில் ரோஜா வண்ண அமெரிக்கன் ஜார்ஜெட்டில் ஒரு ரோஜா மலர் போல பளிச்சென்று கண்களை ஈர்த்த நெடிய உயரமாக மிக குறைவான ஒப்பனையில் நிறைவான அழகுடன் தெரிந்த அவளை வைத்த விழி வாங்காது பார்த்தபடி ஒரு கணம் தன் நிலை மறந்து போனான். அவ்வளவுதான். அலுவலக ஊழியர்கள், விற்பனை பகுதி ஊழியர்களையும் மற்ற பகுதியில் வேலை பார்ப்பவர்களையும் பொது ஹாலுக்கு வர சொல்லி இருக்கிறேன். அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். போகலாமா?
திடுக்கிட்டு விழித்துக்கொண்டு அவர் பின்னால் நகர்ந்தான் நித்யானந்தன். கதவை தாண்டி ஹாலுக்குள் நுழையும் முன் எதேச்சையாக திரும்புவது போல மறுபடி அந்த பக்கம் திரும்பி அவளை பார்த்தபோது அவளும் அவனையே பார்த்து கொண்டிருப்பதை உணர்ந்தான். மார்பு படபடத்தது. இதுவரை உணராத ஒரு இன்ப சிலிர்ப்பில் அவன் உடல் நடுங்கியது. இந்த உணர்வைத்தான் கதாசிரியர்களும் கவிகளும் காலமெல்லாம் காதல் என்று வருணிக்கிறார்களோ? இப்படி வாங்கோ என்று துரைசாமி வழிகாட்டாதிருந்தால் அவன் வாயிற்படியில் இடித்துக் கொண்டு விட்டிருப்பான். அப்படி தன்னையே மறந்ததொரு இன்ப நிலையில் அழுந்தி போய்விட்டிருந்தான். இவர் பெயர் குருசாமி, இவர் என்று துரைசாமி அறிமுகப்படுத்திக் கொண்டு போக எல்லோருக்கும் முறையே வணக்கம் தெரிவித்து தலையை அசைத்தானே ஒழிய அவன் நினைவு மீண்டும் மீண்டும் மிஸ் சுகன்யாவிடமே தாவிக் கொண்டிருந்தது. இதோடு இரண்டாம் அத்தியாயம் முடிவுற்றது.